Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா bdo officeலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க, நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். இப்போ ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக திரும்பவும் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க ஒரு சில காரணத்தினால. அதனால் வந்து எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது. ஏதாச்சும் ஒன்றுத்தில் நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நோட்டிஃபிகேஷனை பற்றி ப்ரீஃபாக பார்த்துடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பதிவுறு எழுத்தர் போஸ்ட்டுக்கு தான் இப்போ திரும்பவும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஒன்றும் இல்லை, பேசிக் டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஆஸ் யூஷுவல் இதுக்கு முன்னாடி கேட்டது தான். உங்களோட பேர், அப்பா பேர், மேல் ஆர் ஃபீமேலு, இல்லை திருநங்கை, அதுக்கப்புறம் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க, அதுக்கப்புறம் எந்த ஊராட்சி ஒன்றியம் அப்படின்ட்டு அதனோட டீட்டெயில் எல்லாமே வந்து கொடுக்கணும். பேசிக் டீட்டெயில்ஸ் தான். ஓகேவா? உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்கனாலும் சரி, நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லேயும் இப்போ அதை தான் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அதுக்கப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனும் இப்போ வந்து கேட்குறாங்க. சரிங்களா? அதையும் நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. ரினியூவல் பண்ணுற டேட்டுமே செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இன்னுமே நான் வந்து எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணலான்னா சொல்லுங்கள், அதையுமே நான் பண்ணித்தரேன். ஓகேவா? ரினியூவல் பண்ணாதவங்க ரினியூவலும் பண்ணித்தரேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. உங்ககிட்ட முன்னுரிமை சர்டிஃபிகேட் ஏதாச்சும் இருந்தால் அதெல்லாம் கொடுக்கலாம். பிஎஸ்டிஎம், ஆதரவற்ற விதவை, மாற்றுத்திறனாளி, அந்த மாதிரி ஏதாச்சும் கேட்டகரியாக இருந்தாலும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே வந்து உங்கள் முன்னுரிமைக்காக யூஸ் பண்ணிக்கப்படும். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் பதிவுறு எழுத்தர் அப்படின்ற போஸ்ட்டுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டாக வந்து கொடுத்துட்டே வந்து வராங்க. எல்லா டிஸ்ட்ரிக்கும் வரும்னு கன்ஃபார்ம் சொல்ல முடியாது. அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் வரப்போ நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் அதுலேயுமே நான் அப்டேட் பண்ணுறேன். சரியா? இப்போதைக்கு திண்டுக்கல் மாவட்டத்துக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அங்கன்வாடிக்கு திரும்பவும் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஓகேவா? அதை நான் டிஸ்கிரிப்ஷன் நேற்று தான் அப்டேட் பண்ணியிருந்தேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சரியா? பதிவுறு எழுத்தர் ஒரு வேக்கண்ட்டு 15,900 ரூபாய் சேலரி. மற்ற டிஸ்ட்ரிக்ட் இதுவுமே வந்து பாருங்கள். ஏன்னா இதே மாதிரி தான் உங்களுக்குமே வந்து இருக்கும். இதே salary, age limit, application format எல்லாமே இதே மாதிரி தான் இருக்கும். அதனால் மற்ற டிஸ்ட்ரிக்குமே வந்து பாருங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக் வரப்போ ரெடியாக எல்லாத்தையும் வச்சுக்கின்னு அப்ளை பண்ணிவிடுங்க. சரியா? மிஸ் பண்ணவங்கெல்லாம் அப்ளை பண்ணிவிடுங்க. இதற்கு வந்து 10th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. தமிழை எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். மினிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 18 ஏஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் 32 வயசு வந்து வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். பிசியாக இருந்தால் 34, எம்பிசியாக இருந்தால் 34, எஸ்சி எஸ்டியாக இருந்தால் 37, எக்ஸர்வீஸ் மேனாக இருந்தால் 55 வரல கொடுக்குறாங்க. ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் 50 வயசு வரல கொடுக்குறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி வந்து ஒருத்தர் ஒருத்தருக்குமே தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மு எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியிற இந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் 24/12/2025 வரலும் அப்ளை பண்ணிக்கலாம் இந்த அட்ரஸுக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போஸ்ட் கவர் வந்து சென்ட் பண்ணுறீங்க இல்லையா, அதில் வந்து இன்னொரு போஸ்ட் கவர் வச்சு 70 ரூபாய்க்கு ஸ்டாம்ப் ஒட்டி இந்த சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், 10x4 postal cover. அதில் வந்து அனுப்பணும் அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க கால் லெட்டர் வந்து உங்களுக்கு அனுப்புவாங்க, அதுக்காக வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? First time BDO office apply பண்ணப்போ இந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லலை, இந்த வாட்டி பட் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், இன்டர்வியூக்கு அதுக்கெல்லாம் வந்து செப்பரேட்டாக நாங்கள் கால் லெட்டர் அனுப்புவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியத்தில் இருந்தால் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பதிவுறு எழுத்தருக்கு. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அந்தந்த ஊரில் இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். மற்ற டிஸ்ட்ரிக்ட்டுமே நான் கண்டிப்பாக வந்த உடனே அப்டேட் பண்ணுறேன். அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் தான் இது. நீங்கள் வேணால் திண்டுக்கல் மாவட்ட வெப்சைட்லேயே கூட போயிட்டு செக் பண்ணிக்கலாம். சரியா? இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.